வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வழிவகை செய்யக்கூடிய அந்த மசோதாவானது தற்பொழுது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற, மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றத்திற்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வழிவகை செய்யும் மசோதாவானது சற்று நேரத்திற்கு முன்பு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என எதிர்க்கட்சிகள் பார்த்தோம்னால் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் சார்பாக எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்தில் தற்பொழுது அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதால் தேர்தல் செலவினம் குறைவதோடு வாக்குப்பதிவு சதவீதமும் அதிகரிக்கும் என பாஜக சார்பில் வாதமானது வைக்கப்பட்டு வருகிறது. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த ஏதுவாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலும் முக்கிய திருத்தங்கள் செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதை அடுத்து இன்றைய தினம் அந்த மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு பார்த்தோமேனால் 1952 அதே போன்று 56 உள்ளிட்ட அந்த ஆண்டுகளில் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 1962ற்கு பின்பு பார்த்தோமேனால் மக்களவை மற்றும் மாநிலங்களவைக்கு தனித்தனியாக தான் தேர்தலானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பார்த்தோமேனால் பாஜகவின் முக்கிய வாக்குறுதி என்பது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை பார்த்தோமேனால் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு நிறைவேற்றுவோம் என்ற வாக்குறுதியின் அடிப்படையில் தான் பாஜக ஆட்சிக்கு வந்தது. இதற்கு முன்பு பார்த்தோமேனால் ராமர் கோவில், அதே போன்று சிவில் கோடு உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவானது நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மக்களவை ஒப்புதலுக்கு பின்பு மாநிலங்களவையும் மசோதாவானது தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ஆரம்ப நிலையிலேயே இந்த மசோதாவை எதிர்ப்பதாக கூறி திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் சார்பில் பார்த்தோமேனால் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக சார்பில் பேசிய TR Balu அவர்கள் பேசும் பொழுது இந்த மசோதாவானது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கிறது, இதனால் ஆரம்ப நிலையிலேயே எதிர்ப்பதாக தற்பொழுது திமுக தெரிவித்திருக்கிறது. அதே போன்று காங்கிரசும் இந்த மசோதாவை எதிர்ப்பதாக தெரிவித்திருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நடத்துவதால் பார்த்தோமேனால் நாடாளுமன்றம் மற்றும் மக்களவைக்கு நிறைவேற்ற பாஜக துடிப்பதற்கான காரணம் அவர்கள் வெற்றி எளிதாக பெறலாம் என்பதனால்தான் அதிகாரத்தை பார்த்தோமேனால் தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்து விடலாமா என்று ஆவேசமாக காங்கிரஸ் கட்சி சார்பாக தற்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதே போன்று திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளும் தற்பொழுது எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மசோதா மீதான விவாதமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த மசோதா மீதான விவாதம் நிறைவேற்றதற்கு பின்பு பார்த்தோம்னால் மசோதா மீதான அந்த வாக்கெடுப்பு நடைபெறும். வாக்கெடுப்பிற்கு பின்பு ஒருமனதாக நிறைவேற்றுவதற்கு பாஜக திட்டமிட்டிருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகளின் சார்பாக தற்பொழுது அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அடுத்த கட்டமாக வெளிநடப்பு செய்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்கள்.